ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், இந்த பொருளை வந்து யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா தரித்திரம் வரும்னு நம்ம லாஸ்ட் வீக் ஒரு பதிவு போட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட எழுபத்தி மூவாயிரம் பேர் அந்த பதிவை பார்த்துருக்காங்க மேம்.
Oh, so nice.
சூப்பராக வியூ போயிருக்கு, நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்திருக்கு மேம். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பதிவுமே எல்லாருக்குமே பயனுள்ள பதிவாக தான் மேம் இருக்குது.
Thank you so much. Thank you.
Especially ladies அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய லேடிஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக அந்த மெசேஜ் எல்லாம் கேட்டு தினப்படி அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம், I'm so happy.
Thank you ma'am, இந்த மாதிரி நல்ல பதிவுகள் கொடுக்கறதுக்கு. இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பூஜை அறை, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான அந்த பூஜை அறையை வந்து எந்தெந்த விதங்கள்ல நம்ம தூய்மை செய்யணும், அந்த தூய்மை செய்யறதுக்குன்னு சில முறைகள் இருக்குல்ல மேம், அதை வந்து பொதுமக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன், பூஜை ரூமில் வந்து பழைய பூவை வந்து எடுத்துருங்க. அந்த காஞ்சு போன பூவெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அண்ட் செகண்ட் திங் நம்ம பார்க்காம விடுறது என்னென்னா, ஜென்ரலி நம்மளோட ஃபோட்டோஸ்க்கு பின்னாடி நிறைய ஒட்டடை படிஞ்சிருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு வாரத்தில் ஒரு தடவை சண்டேஸ் வச்சுக்கோங்க. அந்த ஒரு நல்ல ஈர துணியை வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி பின்னாடியும் நீங்கள் வந்து தொடச்சி ஒட்டடை இல்லாமல் பாருங்கள். ஒட்டடையே ஃபஸ்ட்டு தரித்திரம்தான். அதனால் ஒட்டடை இல்லாமல் பார்க்கறது நம்ம வந்து பூஜை ரூமை வச்சுக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு. அண்ட் ரெண்டாவது வந்து அந்த காஞ்ச பூவு, நான் சில பேர் வீடுகளுக்குள்ளெல்லாம் பார்த்துருக்கேன், அவங்க எப்போ வச்சதுன்னு அவங்க அந்த நார் தொங்கி அது பழசாக அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி யோகத்தையே கொடுக்காது. அதனால் தயவு செஞ்சு அதே மாதிரி நம்ம கோயிலேருந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோன்னு வைங்களேன், அது அழுகிருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. வீட்டில் நல்ல எனர்ஜி இல்லைன்னு அர்த்தம். கோவில் இப்போ பழம் குத்தி அந்த ப பழமாக இருந்ததுன்னா அது சீக்கிரம் அழுகிடும். முழு எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று காஞ்சு போகணும், நல்லா ட்ரை ஆயிடணும். அது அழுகுது, பூசணம் பிடிக்குது அப்படின்னா வீட்டில் வந்து ஏதோ எனர்ஜி நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிடுறது நல்லது. முடிஞ்ச வரையில் இந்த மாதிரி ஒட்டடை, காஞ்ச பூ, அதே மாதிரி இந்த மாதிரி பூசணம் பிடிச்ச எலுமிச்சம்பழம் இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடுங்க.
மேம், இப்போ பூஜை அறையை பற்றி பேசும்பொழுது பூஜை சாமான்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, விளக்கா இருக்கட்டும், பஞ்சபாத்திரமா இருக்கட்டும், இது போன்ற பூஜை சாமான்களை துலக்கக்கூடிய நேர காலம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? கிழமைகள் பர்டிகுலரா இந்த கிழமை வந்து நீங்க பூஜை சாமானை துலக்கலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
ஜென்ரலாக செவ்வாய் வெள்ளி விளக்கு வந்து தேய்க்க மாட்டாங்க, பூஜை சாமான் எதையும் தேய்க்க மாட்டாங்க. திங்கக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த கிழமைங்களில் நீங்கள் தேய்க்கலாம்.
இப்போ பூஜை பொருட்கள் வந்து நம்ம அடுக்கி வைக்கிறோம். அதாவது அது சுவாமி விக்கிரகங்களா இருக்கலாம், இல்லை வேற என்னென்ன நம்ம வச்சிருக்கோமோ. சில பேரெல்லாம் நிறைய அந்த கலசம் அதெல்லாம் ரெகுலராகவே பயன்படுத்துவாங்க, பர்மனண்ட்டாகவே இருக்கும்.
ம்
இதெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்படி மேம் அரேஞ்ச் பண்ணுறது? அது ஆர்டர் வைஸ் ஏதாவது இருக்கா?
ஜென்ரலி இப்போ எல்லா இந்த பூஜை ரூம்ங்கிறது ஒரு சிலருக்கு வசதி இருக்கும், ஒரு சிலருக்கு வசதி இருக்காது, ஒரு சிலர் சின்ன ஸ்லாபில். ஸோ எனர்ஜி தான் நம்ம பூஜை ரூம்னு சொல்கிறது வந்து தெய்வம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி. ஸோ அதை வந்து நீங்கள் என்னென்னா எப்பொழுதுமே உங்கள் விளக்குக்கு பக்கத்தில் கணபதி வைங்க. ஏன்னா அவர் தான் முழு முழு முதற் கடவுள் அப்படிங்கிறது அவர் தான். நம்ம வந்து ஒரு நம்ம டெய்லி சுவாமி விளக்கு ஏற்றுறோம் இல்லையா? ஸோ ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே உங்களுடைய விளக்குக்கு பக்கத்தில் ரெண்டு முக்கியமானது வச்சுக்கோங்க. ஒன்று உங்களுடைய குலதெய்வம், ரெண்டாவது மகா கணபதி. ஸோ விநாயகரை வந்து ஒரு சின்ன சிலையாகவோ, அது கருங்கல்ல வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, கருங்கல் விநாயகர். ஸோ க விநாயகரும் உங்கள் குலதெய்வமும் விளக்குக்கு பக்கத்தில் வைக்கணும். அதே மாதிரி விளக்குக்கு பக்கத்தில் நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு செப்பு இல்லைன்னா வெள்ளி, இந்த செம்பில் தண்ணீர் என்பது முழுமையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஏன்னா இந்த விளக்கேற்றும் பொழுது விநாயகரை கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கும்பிடலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க.
மேம், பூஜை அறையில் என்னென்ன மாதிரியான விளக்குகளை வந்து பயன்படுத்தணும்?
இப்போ எல்லாருமே காமாட்சி அம்மன் விளக்கு தான் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷன்ஸ் வந்து மாறிட்டே இருக்குது. நம்மளுடைய பாரம்பரியம் நமக்கு வந்து ஒரு விளக்கேற்றுறதுக்கான ஒரு பலன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன தான் தங்கத்திலேயே விளக்கேற்றினா கூட மண்ணகலில் விளக்கேற்றுறது தான் நமக்கு வந்து பலனை தரும். ஸோ நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கீங்க, குத்து விளக்கு வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி விளக்கெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு சின்ன மண்ணகல் உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்துக்காக டெய்லி அந்த மண்ணகல் மட்டும் மறக்காமல் அதை வச்சுக்கோங்க.
மேம், இப்போ நிறைய பேர் வந்து பரிகார தீபங்கள் அப்படின்னு சிலது சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்ப பரிகார தீபங்கள் ஏத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நம்ம இல்லங்கள்லயே அந்த பரிகார தீபத்தை ஏத்தணும் அப்படின்ற மாதிரியா நினைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியான பரிகார தீபங்கள் இல்லத்துல ஏற்றலாமா இல்லை ஏற்றக்கூடாதா?
ஆனால் பரிகார தீபம் வீட்டிலேயே ஏற்றக்கூடாது ஏற்றக்கூடாது. கோவில்கள் எதுக்கு இருக்கா? நவகிரகங்கள்னு கோவிலில் இருக்கிறதே நம்ம போய் நம்மளுடைய பேட் எனர்ஜி எல்லாம் அங்கே இது பண்ணுறதுக்கு தான். ஏன்னா தெய்வங்களுக்கு மட்டும்தான் அந்த நீங்கள் வீட்டிலேயே பரிகாரம் பண்ணி வீட்டிலேயே பரிகார விளக்கு ஏற்றுனீங்கன்னா அது அங்கேயே தான் இருக்கும். ஸோ பரிகார விளக்கு வீட்டில் ஏற்றணுங்கிறது எந்த சாஸ்திரத்துலேயும் சொல்லலை.
ச பரிகாரங்கள்னு பண்ணுறதுக்கு தான் அந்தந்த ஸ்தலங்கள்னு இருக்குது, கோவில்கள் இருக்குது, உருவாக்கப்பட்டிருக்கு அதுக்காகத்தான். அதனால் அந்தந்த ஸ்தலங்கள்லேயும் அந்தந்த கோவில்கள்லேயும் தான் நீங்கள் பரிகார விளக்கு போய் ஏற்றணும். வீட்டில் ஏற்றுறதுங்கிறது காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று ஏற்றினாலே போதுமானது. அதோடு சேர்ந்து நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றலாம்.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க மேம். நீங்கள் குத்து விளக்கு பற்றி முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருந்தீங்க இல்லையா, நிறைய பேர் அதை பார்த்துருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு டவுட் என்னன்னா, இப்போ குத்து விளக்கு நம்ம ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அஞ்சு முகமும் ஏற்றணுமா, இல்லை ஒரு முகம் இரண்டு முகங்கள் ஏற்றலாமா?
இல்லை, இப்போ நமக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, கார்த்திகை வெள்ளிக்கிழமை இதில் வந்து நம்ம பூஜை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் குத்து விளக்கு பூஜை பண்ணுறதாக இருந்தால் அஞ்சு முகமும் ஏற்றலாம். இல்லை நீங்கள் ஒரு முகம் ஏற்றினாலே போதுமானது. அந்த ஒரு முகம் எப்படி இருக்கணும்னா, இப்போ வந்து குத்து விளக்குக்கு மேலே அந்த முகப்பு மாதிரி இருக்கும். அந்த முகப்புக்கு நேர நீங்கள் விளக்கு எல்லாமே பாருங்களேன். இப்போ ஒரு அன்னம் இருக்குன்னா அந்த அன்னத்துக்கு வாய்க்கு நேர ஒரு மூக்கு இருக்கும், ஒரு ஒரு முகம் இருக்கும். ஸோ அந்த முகம் மட்டும்தான் நம்ம ஏற்றணும்.
மேம், நீங்கள் ரொம்ப அழகாக அந்த பூஜை அறை விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது பூஜை பொருட்களை வந்து நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்களை சுத்தம் செய்வதற்காக கொடுக்கலாமா பூஜை பொருட்களை?
அது அவங்கவுங்க மனசை பொறுத்தது தான். இப்போ நான் வந்து வீட்டில் விட்டுட்டு வரேன். என் வீட்டில் என் ஹெல்ப்பர்ஸ் தான் அவங்க எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் வைப்பாங்க. நான் முக்கால்வாசி சாமி ரூம்குள்ளே நான் பூஜை பண்ணுறதுக்கும் விளக்கேற்றுறதுக்கும் மட்டும்தான் போவேன். It depends. சில பேர் விடுவாங்க, சில பேர் விட மாட்டாங்க. நான் வந்து மனசு சுத்தமாக இருக்கான்னு பார்ப்பேன், அவ்வளோதான்.
ரொம்ப அழகா பூஜை அறையை எப்படி மெயின்டைன் பண்றது, பூஜை அறையில் இருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் என்ன, என்ன மாதிரி தீபம் ஏற்றணும், பர்டிகுலராக பரிகார தீபம் வந்து கோவிலில் தான் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்பவே சிறப்பு மேம். மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை தெரியாமல் ஒரு சில பரிகார தீபங்களை வந்து இல்லத்திலேயே ஏற்றுறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருந்தது. பூஜை அறை குறிப்புகள் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி நிறைய விஷயங்களும் நீங்கள் சொன்னீங்க. நல்ல ஒரு பயனுள்ள தகவல் மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Bharathi Sridhar மேடமை நீங்கள் நேரில் சந்திக்கணும், அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் நேரில் வரலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது. aanmeega parikaram இந்த சேனல் மூலமாக உங்களுடைய நிறைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடையளிச்சிட்டு இருக்கோம். நிறைய ஆன்மீக வல்லுநர்களை நேரில் சந்திச்சு உங்களுக்கான விடைகளை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரியான ஆன்மீக சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுடைய சார்பாக அந்த கேள்வியை நிறைய ஆன்மீக வல்லுநர்கள் கிட்டையும் அஸ்ட்ராலஜர் கிட்டையும் நான் கேட்டு உங்களுக்கு பதில் சொல்ல காத்துட்ருக்கேன். மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.